Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற கோதுமை வச்சு எப்படி ஃபேஸு நெக்கு இதெல்லாம் வந்து நம்ம பிரைட்டாக மாற்றுறன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேன் 2 ஸ்பூன், கஸ்தூரி மஞ்சள் 1 ஸ்பூன், காய்ச்சாத பசும்பால் 2 ஸ்பூன். இப்போ வந்து இதை நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. இப்போ தேன் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஓகே, நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இப்போ பாருங்கள், நீங்கள் நம்பலைன்னா நான் உங்களுக்கு கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ ரெண்டு கையும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு இதை எடுத்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நல்லா பாருங்கள், அப்ளை பண்ணிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. கை நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஒரு சொட்டு தண்ணி விட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுக்கணும். நல்லா அழுத்தி இப்படி மசாஜ் கொடுத்துட்டு நம்ம கையை கழுவிட்டு வந்து பார்க்கலாம் எப்படி பிரைட்டாக இருக்குன்னு. ஓகே பாருங்கள், நான் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டு கைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. இப்போ நான் வந்து 15 மினிட்ஸ் தான் வச்சுருந்தேன். நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா பிரைட்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கின்னும் நல்லா டைட்டாகும். ஃபேஸு நெக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்ளை பண்ணலாம். வீக்லி 2 டைம்ஸ் இதை வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.